Welcome to studybits channel. நான் உங்களோட கோஷிகா. இன்னைக்கு நம்ம நம் நாட்டின் தேசிய காய்கறி என்னன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க.
பலருக்கு இந்தியாவின் தேசிய கீதம், தேசிய விலங்கு மற்றும் தேசிய பூ பற்றி தெரியும். ஆனால் இந்தியாவின் தேசிய காய்கறி என்ற பட்டம் பெற்ற காய்கறி எது தெரியுமா? அதுதான் பூசணிக்காய். இதை ஹிந்தியில் கடி என்பர். உலக அளவில் பூசணிக்காய் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்த பூசணிக்காய் அதிகம் இந்தியாவில் மட்டும் விளைவிக்கிறார்கள். அதாவது ஏக்கருக்கு 12 டன் விளைவிக்க முடியும். ஒரு பூசணிக்காய் 5லிருந்து 20 கிலோகிராம் வரை இருக்கும். இதை வருடம் முழுவதும் அறுவடை செய்யலாம். எந்த விதத்திலும் உங்களுக்கு நட்டத்தை தராது. குறைந்தது 50 சென்ட் இடத்தில் 1.5 லட்சம் வரை வசூல் செய்ய முடியும் என்கிறார்கள்.
பாய்.